மங்கி விட்டதா? நீ எதற்காக கானகம் வந்தாய் ராமா? நீ எப்பேற்பட்டவர்? நீ பிறக்க வேண்டும் என்று உன் தந்தையானவர் எப்படியெல்லாம் பாடுபட்டார்? 3 மனைவிகள் திருமணம் முடித்தாரா தயர சக்கரவர்த்தி? 3 மணி திருமணம் முடித்த பிள்ளைகளை காரணத்தினாலே களைக்கோட்டி முனிவர்கள் அடுத்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய அந்த யாகத்திலே பூதம் தோன்றி பாயாசம் கொடுக்க அதை பெற்ற தயரதன் 3 மனைவிமார்கள் பகிர்ந்தளிக்க 3 மனைவி 4 பிள்ளையை பிறந்தீர்களாம் ராமா. ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கனன் 4 பிள்ளைகளை மூர்த்த பிள்ளையா நீ பிறந்தாய் ராமா. அப்படி பிறந்து வளர்ந்து வசிஷ்டமா முடிந்த கல்வியை கற்று ஓடி வந்தாய் நாட்டிற்கு. வந்தார் விஸ்வாமித்திரர். ஏன் தயரதா நம்ம உள்ளா தாடகையால் யாக தடைப்படுகிறது. தயரதா உன் பிள்ளை ராமன் வேண்டும் என்று கேட்க மறுத்தார் தந்தை. சினம் கொண்டார் முனிவர். ஓடி வந்தார் விஸ்வாமித்திரர். அங்கிருக்கும் வசிஷ்டரானவர் நிதி சொல்ல அவ்வார்த்தை கேட்டு அனுப்பினார் வனத்திற்கு. நீர் வனம் வந்தீராம் ஐயா, எப்பேற்பட்ட புண்ணிய கருதி இருக்கின்றீர்கள். தாடகை வதமே செய்து தடங்களை பெண்ணதாக்கி எவருமே அழிக்க முடிய தாடகையை ஒரு கணையால் கொன்று கௌதருடைய மனைவி அகலிகையானவள் சாபத்தினால் கல்லாக இருந்தவள் உன் பாதம் பட்டு பெண்ணாக மாறினார் ராமா. அப்பேற்பட்ட புனிதமான பாதம் அல்லவா? தாடகை வதமே செய்து தடங்களை பெண்ணதாக்கி ஈடிலா ஜனகன் பிள்ளை இரண்டதாய் உடைத்து மைதிலியா ஜானகியை மனமாக முடித்துக் கொண்டு சிற்றனை கையை வார்த்தையை கேட்டு மறைவு தரித்து தம்பி லட்சுமணன் சீதை மூவரையுமே காட்டகமா வேட்டகமா புறப்பட்டு வந்தீர்கள். ஏன்? எதற்காக? என்ன கொல்லவா? கிடையாது ராமா. வாய்மய மரபு காத்து சூரிய உலகத்தில் உதித்தவர்கள் வாய்மை என்றால் வாய் திறந்து ஒரு வாரம் சொல்லிவிட்டால் உயிர் கொடுத்தார்கள் காப்பாற்றுவார்களாம். அதுதான் சூரிய உலகத்துடைய பெருமை. அப்பேற்பட்ட ஒரு நேரத்திலே சம்பரா போர் யுத்தம் நடக்கும் வேளையிலே உன் தந்தையானவர் ரதம் செலுத்து வேளையிலேயே அத்தியானை உடைந்து விட்டதா? அத்தியானை இல்லா தேர் முத்தியம் ஓடாது என்பார்கள். அப்போது கைகையானவள் சொன்ன விரலை அத்தியானை பாவித்து ரதம் ஓட்டி சம்பரா போர் யுத்தத்திலேயே உன் தந்தையை வெற்றி செய்தாரா கைகேயி. அப்போது மனமகிழ்ந்து கைகேயி, நீ ரதம் ஓட்டவில்லை என்றால் யான் தோற்றிருப்பேன், மகிழ்ந்தேன், என்ன வேண்டும் கேள் என்று கேட்க அப்போது கைகேயானவள், மன்னவா உனக்கு நான் வாக்குப்பட்டது நான் செய்த பாக்கியம் ஐயா, எனக்கு என்ன குறை இருக்கிறது, எனக்கு எதுவும் வேண்டாம் என்று அவள் சொல்ல உனக்கு எதில் கொடுக்க வேண்டும் என்று பிடிவாதமாக சொல்ல அப்போது அவள் கேட்டால் சத்தியம் வேண்டுமேயானால் எனக்கு தேவைப்பட்டால் பெற்றுக் கொள்ளுகிறேன், இது சத்தியங்கள் கொடுங்கள் என்று கேட்க கொடுத்தாராம் சத்தியம். அந்த சத்தியம் ஏன் பயன்படுத்த தெரிகிறதா? மைதிலியை திருமணம் முடித்து சென்றாய் நாட்டிற்கு, பார்த்தார் தந்தை, விடிந்தால் ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்ல அயோத்தி முழுவதும் பறைசாற்று இதை கேள்விற்ற கூனியான மத்தரை ஓடினால் கையெடுத்து விசை ஊற்றினாராம். அது கையாயி விடிந்தால் ராமனுக்கு பட்டாபிஷேகமா? கோசலைக்கு தலைப்பிள்ளை ராமன் என்றால் அடி பாவி, உனக்கு தலைப்பிள்ளை உன் பிள்ளை பரதன் அல்லவா? ஆகையினால் நீ சென்று என் அட்டை உன் பிள்ளைக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று கேள் என்று உரைத்தாளாம் அந்த கிழவி. அவள் பார்த்தால், யோசித்தால், ஓடினால், ஆடைகளை களைந்து போட்டால், சோகத்தில் விழுந்து கிடந்தால், ஓடி வந்தான் உன்னுடைய தந்தை கையை என்னடி வேண்டும் எனக்கு அன்று கொடுத்தீர்களவா? சம்பராபுரத்திலே அந்த வரம் வேண்டும் என்று கேட்க என்ன வேண்டும் கேள் தருகிறேன் என்று சொல்ல, ஒரு வரம் ராமன் 14 ஆண்டு காண போக வேண்டும், மற்றொரு வரம் என் பிள்ளை பரதன் நாடாள வேண்டும் என்று கேட்டாளா? அந்த கையை கொடுத்தானே வாக்கை காப்பாற்ற வேண்டுமே. ராமன் மூர்த்தி அல்லவா, அவன் பேத்தி அல்லவா, எப்படி அனுப்ப முடியும்? ராமா நீ காண போக வேண்டுமா? நீ பாவி கைகை, யாரடி உனக்கு இந்த விஷ ஊத்தி ஏற்றியது? என் உயிரல்லவா ராமன், அவன் காடு போக வேண்டுமா? அப்படி நான் கொடுத்த வரம் மாமியை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? தன் பிள்ளையை காடு போக சொல்ல என்ன உள்ளா? வாழ்வை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ஆகையினால் மடங்கி விழுந்தான் அவன் தந்தை. அறிந்தாய், நீ ஓடி வந்தாய், அம்மா என்னவென்று கேட்க மகனை உன் தந்தை உரைத்திருக்கின்றார், நீ காடு போக என்று சொல்ல, அப்படி திட்டனை கையை வார்த்தையை கேட்டு மறைவு தரித்து தம்பி லட்சுமணன் சீதை மூவருமே காட்டகமா வேட்டம் ஓடி வந்தீர். ஏன்? வாய்மைய மரபு காற்று. மரபு என்றால் சட்டம். ராஜா சொல்லிட்டான் சட்டத்தை முடிச்சு வைக்கணும், அதுதான் ராஜ பரம்பரைக்கு அழகு. வாய்மையும் மரபு காற்று வையக துறந்த வள்ளல் நீ வந்துட்டு கானகம் நீ வந்துடனே பிள்ளை சோகத்தினால் உன் தந்தையானவர் மாண்டார் அங்கி வாய்மையும் மரபு காற்று மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ. அந்த பரதன் முன் தோன்றினாய் ராமா. கைகை கேட்டு விட்டார் என்று அவள் வார்த்தை கேட்டு வந்து விட்டாய் கானகம். ஓடி வந்த உன் தம்பியானவன், ஐயோ அடி பாவி, என் அண்ணனுக்கு மேல் அயோத்தி நான் வாழ மாட்டேன் என்று ஓடி வந்தான். அண்ணா, நீ இல்லாத அயோத்தி சுடுகாடு, ஆள மாட்டேன் பரமேரன் அழைக்க மறுத்தான். நீ வேண்டுமேயானால் உன் பாதத்தை கொடுங்கள் அண்ணா, நான் கொண்டு சென்று நீங்கள் அரசாட்சி புரிவதைப் போல் நினைத்து உன்னை வணங்கி வழிபடுகிறேன் என்று அவன் பாதத்தை எடுத்து தலைமீது சுமந்து சென்றானே பரதன். அப்படி சென்றவன் நாட்டுக்கு சென்றானா? கிடையாது. உன் போல் காவி உடை உடுத்திக் கொண்டு நந்தி மங்கலத்திலேயே ஒரு பன்னகத்தால் ஏற்பாடு செய்து இருவருடைய பாதத்தை அங்கே வைத்து அவன் பூஜித்து வருகின்றானே, அந்த பரதனுக்கு முன் பிறந்த ராமா, நீயா இப்பேற்பட்ட செயல் செய்தாயே? செய்யலாமா ராமா? ஏன் ஏன் ராமா நீ கானகம் வந்தாயே? என்னை கொல்லவா? கிடையாது. அந்த அரக்கரை அழிய செய்தாய். கொடிய அரக்கர்கள் கானகம் வந்தாயே, கொடிய அரக்கரை அழிக்க வேண்டும், தர்மம் நிலைபெற வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும் என்று வந்தாய் கானகம். அரக்கரை அழிக்க, அரக்கரை கொல்ல, என்னை வெல்ல அல்ல கண் ராமா. உனக்கும் எனக்கும் எந்த பகன் கிடையாமல் ஏன் ராமா மறைந்திருந்து பாணம் ஓட்டிவிட்டு கோழையை போல் மறைந்திருக்கிறாயே? நீ வீரன்தானே, நீ சத்திரியன்தானே? என் கேள்வி புரியாத கேள்விக்கு விடை சொல். எங்கிருக்கிறாய் ராமா? எழுந்து என் முன்னால் வா ராமா, முன்னால் வா.